ஓம் கம் கணபதி ஓம் சரவணபவ ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிரகங்களோட ஆட்சி வீடுகளை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒவ்வொரு வீடியோவோட முடிவுலையும் ஒவ்வொரு கோயிலை பற்றி பேசிட்டு வரேன், ஒவ்வொரு கோயிலை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த கோயிலில் என்னென்ன பலன் இருக்குது, அந்த கோயிலுக்கு போனால் என்னென்ன பிரச்சனைகள் தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாராவது அந்த கோயிலுக்கு போய் அந்த உங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்ததுன்னா அந்த அந்த வீடியோ உள்ள கமெண்ட்டில் அதை போடுங்க. மற்றவங்க பார்ப்பாங்க இல்லையா, அவங்களும் கொஞ்சம் உதவியாக இருக்கும், அவங்களும் போயிட்டு வருவாங்க. அதுக்காக சொல்கிறேன். சரி, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ முடிவுலையும் ஒரு கோயிலை பற்றி பேச தான் போகிறேன். எல்லா வீடியோலையும் ஒரு முக்கியமான கோயிலை பற்றி சொல்லுவேன். இன்னும் போக போக நிறைய பரிகாரங்கள், கோயிலில் உள்ள விஷயங்கள் எல்லாம் நிறையா வீடியோஸில் பெரிய பெரிய வீடியோஸாக போட போகிறேன். அதெல்லாம் கூடிய சீக்கிரம் வீடியோவாக போடுவேன். சரி, இன்றைக்கி நம்ம வந்து கிரகங்களோட ஆட்சி வீடுகளை பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ ஆட்சி வீடுகள் அப்படின்னா சொந்த வீடு அப்படிங்கிறத நம்ம ஆட்சி வீடுன்னு சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு ஒரு வீடு இருக்குது அப்படின்னா உங்களோட சொந்த வீடு, சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லையா? சொந்த வீட்டில் நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும், ஏன்னா அது உங்களோட வீடு. வாடகை வீட்டில் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது, பட்டு ஓரளவுக்கு ஓகே. பட் ஆனால் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா, வாடகை வீட்டுக்கும் சொந்த வீட்டுக்கும். ஸோ அது நம்ம அதுதான் வந்து இங்கே மெயின் விஷயம். இப்போ ஆட்சி வீடு அப்படின்னு பார்க்கும்போது அது சொந்த வீடு, அந்தந்த கிரகங்களோட சொந்த வீடு, ஓகேங்களா? இப்போ எப்போதுமே அந்த ஃபஸ்ட்டு ராசி வந்து மேச ராசி. மேச அந்த மேசத்துக்கு அதிபதி அப்படின்னா, அதிபதி அப்படின்னு சொல்கிறோம்னா, அதிபதினா என்னென்னா ஓனர். அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் செவ்வாய், அங்காரகன்னு சொல்லுவாங்க. நவகிரக நவகிரகங்கள் அங்காரகன்னு போட்டிருக்கோம், செவ்வாய்னு போட்டிருக்கோம். செவ்வாய் தான் மேச ராசிக்கு அதிபதி. செவ்வாய் மேசத்துக்கு மட்டும் அதிபதி இல்லைங்க, விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி. இங்கே பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு செவ்வாய், விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி. ஸோ இப்போ செவ்வாய் பகவானுக்கு இரு வீடுகள், ஓகேங்களா? அடுத்தது ரிஷப ராசிக்கு சுக்கிரன், சுக்கிர பகவான். ஸோ ரிஷப ராசிக்கும் இங்கே உள்ள துலாமுக்கும் சுக்கிர பகவான் தான். இப்போது இப்போ இந்த செவ்வாய் இருக்கார் பார்த்தீங்களா, செவ்வாய் வந்து செவ்வாய் வந்து ஒரு வீரத்தையும் வீரியத்தையும் தைரியத்தையும் கோபத்தையும் குறிக்கிற கிரகம், ஓகேங்களா? சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட வசதி வாய்ப்பு, அப்புறம் ஒருத்தவங்க வந்து ரொம்ப லக்ஸரியாக இருக்கிறது, இதெல்லாம் குறிக்கிற கிரகம் சுக்கிரன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையா இருக்கும், நல்லா கலையில் பாட்டு பாடும், எப்படி இது நல்லா பாட்டு பாடுது, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கும், நல்லா மேக்கப் பண்ணிப்போம், இதெல்லாம் எப்படி நமக்கே தெரியல, அந்த குழந்தைக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிற அப்படின்லாம் நம்ம வியந்து போய் பார்ப்போம் இல்லையா? அதெல்லாம் அந்த சுக்கிரனோட பலம், சுக்கிரன் அப்படி, ஓகேங்களா? சுக்கிரன் கிரக காரகத்துவங்களை பற்றி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் தெரியும், பட் இது சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போ ரிஷபம், ரெண்டாவது வீடு ரிஷபம், முதல் வீடு மேஷம், அதுக்கு அதிபதி செவ்வாய். இரண்டாவது வீடு ரிஷபம், அதுக்கு அதிபதி சுக்கிரன். மூன்றாவதாக உள்ள வீடு மிதுனம், அதுக்கு புத பகவான்.
ஸோ இந்த புத பகவானுக்கு வந்து புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களோட நகைச்சுவை தன்மை, புத்திசாலித்தன்மை, ப்ளஸ்ஸு இந்த ஸ்ட்ராட்டஜி, டிப்ளமேட்டிக்காக ஆன்சர் பண்ணுறது, இதுக்கு எல்லாமே இந்த புதனோட பவருங்கிறது அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ புதன் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்கிறேன். அப்புறம் நாலாவது கடகத்துக்கு அதிபதி சந்திரன். அந்த கடக வீட்டுக்கு ஓனர் யார்? சந்திரன். சந்திர பகவானை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஸோ இரவிலும் வெளிச்சத்தை தருபவர் சந்திர பகவான். இவரும் ஒரு ஒளி கிரகம். சிம்மத்துக்கு சூரியன். சூரியனை பேஸ் பண்ணி தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்மளோட உடல் வந்து நம்மளோட உடல் எதை பேஸ் பண்ணி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம உடலை கண்ட்ரோல் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கிறதுனா நம்மளோட முதுகெலும்பு, ஸ்பைனல் கார்டு. அதேமாதிரி இந்த கிரகங்களை பிடிச்சி இழுத்து க கண்ட்ரோல் பண்ணி கிரகங்களை செயல்படுத்த செய்கிறவர் சூரியன். ஸ்பைனல் கார்டு வந்து சூரியன் சூரியன் ஸ்பைனல் கார்டுங்கிறது சூரிய கிரகண கிரகத்தை தான் குறிக்கும். ஓகே, அதெல்லாம் மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் தெரியும், அதெல்லாம் வீடியோ போடுறப்ப தெரியும். அடுத்தது இந்த கன்னிக்கு கன்னியோட அதிபதி புதன், கன்னியோட அதிபதி புதன் பகவான் தான். ஸோ செவ்வாய்க்கும் ரெண்டு வீடு இருக்குது, சுக்கிரனுக்கும் ரெண்டு வீடு இருக்குது, புதனுக்கும் மிதுனம் கன்னியும் ரெண்டு வீடு இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டோம் ஆல்ரெடி சுக்கிரனுக்கு. தனுசு குரு பகவான் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவோம். அவருக்கும் தனுசுங்கிற ஒரு வீடு இருக்குது, மீனம்ங்கிற ஒரு வீடு இருக்குது, அவருக்கும் இரண்டு வீடுகள். குரு பகவானோட இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகம், தெய்வ சிந்தனை, தர்மம், தானம், கல்வி, ஆசிரியர் குணம், ஆசிரியர், தியாக மனப்பான்மை, இது எல்லாமே இந்த குரு பகவானோட ஒரு பவர். ஓகேங்களா? காரகத்துவங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ தனுசு வீட்டுக்கும் மீன வீட்டுக்கும் அவர் அதிபதி. அடுத்தது மகரம் கும்பம், அடுத்தடுத்த வீடுக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி பகவான். ஸோ சூரியன் சந்திரன் தவிர மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு வரும். மொத்தம் பன்னெண்டு வீட்டில் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வீடு வரும். ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் சொந்த வீடு கிடையாது. அவர்கள் எந்த வீட்டில் நிற்கிறார்களோ அந்த வீட்டை சொந்த வீடாக்கி கொள்வார்கள். அந்த வீட்டோட கிரகத்தோட பலனை அவர்கள் செய்வாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குது ராகு கேது பகவானுக்கு. ராகு கேது பகவானை பற்றி தனி வீடியோவில் பார்ப்போம். சரி, இப்போ என்னடா இது எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு இருக்குது, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒரு ஒரு வீடு தான் இருக்குன்னா, இதுக்கு ஒரு குட்டி கதை சொல்லுவாங்க. எப்படின்னா, முதல்ல சூரியனும் சந்திரனும், அந்த சூரிய வீதி சந்திர வீதின்னு இருக்கும். இப்போ சூரியனும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சூரியன் வந்து சிம்மத்துலேருந்து மகரம் வரைக்கும் வீடு வச்சுருந்ததாகவும் ஆறு வீடு வச்சுருந்ததாகவும், கடகம் சந்திரன் வந்து கடகத்துலேருந்து ரிவர்ஸ் அப்படியே கும்பம் வரைக்கும் ஆறு வீடு வச்சுருந்ததாகவும் சொல்கிறாங்க. செவ்வாய் பகவான் போய் சந்திரன்ட்ட ஒரு வீடு கேட்குறாரு, ஒரு வீடை கொடுக்குறாங்க. சூரிய பகவான்கிட்ட ஒரு வீடு கேட்குறாரு, சூரியன் விருச்சகன்ற வீடை கொடுக்குறாரு. அதேமாதிரி சுக்கிர பகவானும் எனக்கு ஒரு வீடு கொடுங்கன்னு கேட்குறாரு. ஸோ சந்திரன் வந்து ரிஷபத்தை கொடுக்குறாரு. சூரிய சுக்கிரன் போய் திருப்பி சூரிய பகவான்ட்டையும் போய் கேட்குறாரு, அவர் ஒரு வீடு அவர் ஒரு வீடு கொடுக்குறாரு, துலாம் கொடுக்குறாரு.
புத பகவானும் போய் கேட்குறாரு, அவருக்கு மிதுனத்தையும், சந்திரன் வந்து மிதுனத்தை கொடுக்குறாரு, சூரியன் வந்து இந்த கன்னி வீட்டை நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்குறாரு. குரு பகவான் போய் கேட்குறாரு, குரு பகவானுக்கு வந்து தனுசை கொடுக்குறாரு, சூரியன் வந்து தனுசு வீட்டை கொடுக்குறாரு அவரோட வீட்டிலேருந்து, சந்திரன் அவரோட வீட்டிலேருந்து மீனத்தை நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்குறாரு. சனி பகவானுக்கு சந்திரன் வந்து கும்பத்தை கொடுக்குறாரு, சூரியன் வந்து மகரத்தை கொடுக்குறாரு. இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்கிற கதை, புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த அதிபதி, இந்த ஆட்சி வீடு அப்படின்னா என்னன்னா, இப்போ இதேமாரி யாரோட ஜாதகத்துலையாவது ஒரு ஜாதகத்தில் இப்போ குரு மீனத்தில் இருக்காருன்னா அப்போ அந்த ஜாதகத்தில் குரு பலமாக இருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா சொந்த வீட்டில் இருக்கார். சொந்த வீட்டில் இருக்கும்போது அந்த கிரகத்துக்கு பலம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் பலம் இருக்கும். உச்ச வீட்டில் இருக்கும்போது நூறு சதவீத பலம் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் சொந்த வீட்டில் தொண்ணூறு பர்சன்டேஜ் கூட வச்சுக்கலாம், உச்ச வீட்டில் நூறு சதவீதம் பலம் இருக்கும். நீச வீட்டில் பத்து இருபது சதவீதம் தான் இருக்கும். உச்சம் நீசம்லாம் அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். இப்போதைக்கு ஆட்சி வீடை பார்த்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி அமைப்பில் ஒருத்தருக்கு மிதுனத்தில் புதன் இருக்குன்னா அப்போ புதன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். கடகத்தில் யாருக்காவது சந்திரன் இருக்குன்னா கடக சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அந்த இந்தந்த எந்தெந்த கிரகங்கள் சொந்த வீட்டில் இருக்குன்னா அந்த கிரகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அந்த கிரகம் நல்லது செய்யுமா தீயது செய்யுமா அப்படிங்கிறது, கிரகங்கள் எப்போதும் நல்லது தீயது செய்யாது. எதுக்கு நல்லது தீயதுன்னு சொல்லணும்னா நமக்கு தான் அது நல்லது தீயது அப்படிங்கிறது தெரியும். நமக்கு நல்ல ஒரு வீடு வாங்குறோங்கும் போது ஒரு நல்ல பழக்கமாக நல்ல பலன் அப்படின்னு இருக்கும். ஏதாவது கையில் விழுறோம் அடிபடுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு கெட்டது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? பட் இது வந்து நம்மளோட கர்மாப்படி தான் நமக்கு நடக்கும். ஸோ நம்ம பிறக்கும் போதே நமக்கு என்னென்ன நடக்கணும், எந்தெந்த வயசுக்கு என்ன நடக்கணுங்கிறத எழுதி இந்த கிரகங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. இந்த கிரகங்கள் அதை செயல்படுத்துவாங்க, அவ்வளோதான். கிரகங்களோட வேலை கடவுள் என்ன சொல்கிறாரோ அந்த வேலையை செய்கிறது தான் கிரகங்களோட வேலை. ஸோ இந்த கிரகம் வந்து எந்த டயத்தில் நல்ல விஷயங்களை கொடுக்க போது, நல்ல என்ன எந்த விஷயம் எந்த டயத்தில் நல்ல கர்மாக்கான பலனை கொடுக்க போது, இல்லை நம்ம செஞ்ச எப் எந்த டயத்தில் நம்ம செஞ்ச தீய கர்மாக்கான பலனை கொடுக்க போகிறதுங்கிறது இந்த தசா புத்தி கோச்சாரம் இதெல்லாம் வச்சு பார்த்து சொல்லுவோம். கோச்சாரம்னா இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலை, இன்னைக்கு கிரகம் எந்த எங்கெங்கே சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார், அதுதான் கோச்சாரம். இப்போ மூணு அடுத்து பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் இங்கே மிதுனத்தில் வந்துடுவார். சனி பகவான் பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மீனத்துக்கு வந்துடுவார். இதை தான் கோச்சாரம்னு சொல்லுவோம். அது கோச்சாரம் பற்றி தனியாக பேசுவேன் சொல்கிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கோச்சாரம் இதெல்லாம் தகுந்த மாதிரி தான் அந்த பலன் வரும். தீய கர்மாக்கான பலன் அனுபவிக்க போகிறோமா, நல்ல கர்மாக்கான பலன் அனுபவிக்க போகிறோமாங்கிறது அந்த டயத்தில் தான். ஸோ அதை கணிக்கிறதுக்கு இந்த ஆட்சி, உச்சம், நீசம் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து கிரகங்களோட ஆட்சி வீடு. ஓகே, இப்போது ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல வீட்டிலேருந்து ஆட்சியாக இருந்து இன்னொரு வீட்டை, இந்த கிரகங்களுக்கு பார்வை இருக்குது. அந்த பார்வையை அடுத்த வீடியோவில் தெளிவாக போடுவேன், அடுத்தடுத்த வீடியோவில் போடுவேன். அந்த கிரகங்கள் உச்ச வீட்டிலேருந்து பார்க்கும்போது அதுக்கான அதோட பலம் அதிகமாக இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ பலமாக இருப்பீங்க, எவ்வளோ தைரியமாக இருப்பீங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அதேமாரி தான் அந்த கிரகம் அதோட வீட்டில் இருக்கும்போது. அதுதான் வந்து ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிடத்தில். இது ஆட்சி வீடு. சரி, இப்போது இந்த ஆட்சி வீடு சரி, ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லை அப்படின்னு சொன்னால் ராகு உத உத ராகு கேது பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ராகு பகவான் வந்து எப்போதுமே சரி ராகு கேது பக்கத்து பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, கரெக்டாக ஒன் எயிட்டி டிகிரியில் இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, ராகு மேஷத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நேராக ஏழாவது வீட்டில் கேது பகவான் இருப்பார். எல்லாரோட ஜாதகத்திலும் பார்த்தீங்கன்னா தெரியும், ராகு எங்கே இருக்காரோ அதுக்கு ஏழாவது இடத்துல கேது இருப்பார். கேதுக்கு ரா ராகு கேது ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இன்னொரு உதாரணத்துக்கு கடகத்தில் ராகு இருக்காருன்னா மகரத்தில் கேது இருப்பார். இப்போ தனுசுல ராகு இருக்காருன்னா மிதுனத்தில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கிராஸாக மிதுனத்தில் கேது இருப்பார். அதே இப்போ ராகு பகவான் வந்து இப்போ குரு இப்போ மகரத்தில் இருக்கார் அப்படின்னா கேது பகவான் கடகத்தில் இருப்பார். இப்போ இங்கே ராகு பகவான் இங்கே உட்காந்து இந்த வீட்டில் உட்காந்துருக்காருன்னா இந்த வீடை தான் சொந்த வீடாக்கிக்குவார். ஓகேங்களா? ஏன்னா அவருக்கு அந்த பிரப அந்த கிரகிக்கிற பவர் அதிகமாக இருக்கும். அப்போ சனி பகவான் மாதிரியே அவர் செயல்படுவார். சனி பகவான் என்ன பலனை செய்வாரோ அதே மாதிரி செயல்படுவார். கேது பகவான் இங்கே உட்காரும் போது சந்திரனோட இந்த வீடை சந்த அவர் வீடாக எடுத்துப்பார். சந்திரன் எப்படி பலன் கொடுப்பாரோ அதே இதில் அதே மாதிரி பலன் கொடுப்பாரு, அவரோட ரூட்டில் கொடுப்பார். அதெல்லாம் போக போக தெளிவாக சொல்லிட்டேன். சரி, இது வந்து இந்த ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்களோட ஆட்சி வீடுகள். சரி, இப்போ அடுத்தது இன்னைக்கு ஒரு கோயிலை பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரசித்தி பெற்ற கோயில். தேவாரம் தேவார பாடல் பெற்ற கோவில் தான் அது. பாடல் பெற்ற ஸ்தலம் தான் இதுவும். இது ஐம்பது ஐம்பத்தொன்னாவது ஸ்தலம் இது. ஓகேங்களா? ஸோ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திருவையாறில் இருக்குது. திருவையாறில் ஐயாரப்பர் சுவாமி, பஞ்சநதீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னா தர்ம சம்வர்த்தினி. ஓகேங்களா? இந்த சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வில்வம் தான், வில்வத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்க. வில்வத்தை வச்சு பூஜை பண்ணுறது அவ்வளோ சிறப்பான ஒரு விஷயம் சிவபெருமானுக்கு. இந்த கோயில் என்ன ஒரு விசேஷம்னா அந்த வில்வ மரமே வந்து அந்த ஸ்தலத்தோட விருட்சம். ஓகேங்களா? அதேமாதிரி இங்கே தீர்த்தம் இருக்குது. காவேரி தீர்த்தம், சூரிய புஷ்கரணி தீர்த்தம்லாம் இங்கே இருக்குது. இது தஞ்சாவூர்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? திருவையாறு தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வரும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயில் என்ன விசேஷம்னா, இப்போ யாராவது கலைத்துறையில் வந்து நல்லா ஃபேமஸ் ஆகணும், கலைத்துறையில் என்ட்ராகணும்னு ஆசைப்பட்றவங்க, சங்கீதம் நல்லா கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க, மியூசிக் அதான் சங்கீதம், பரதநாட்டியம், டான்ஸ், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கலை கலை விஷயங்கள் கலைத்துறையில் நல்லா ஜொலிக்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த கோயிலுக்கு போய் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சுட்டு அம்பாளுக்கு உங்களால் முடிஞ்ச மாலையோ இல்லை ஒரு அர்ச்சனையோ செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, உங்களோட பிரார்த்தனையை வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சிறப்பாக நல்லபடியாக நடக்கும். இந்த கோயிலில் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு திருமண தடையிலேருந்து சரி, கல்வியில் வந்து சிறந்து விளங்கணுன்னாலும் இந்த கண்டிப்பாக இந்த இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். கல்வியும் சி சிறப்பாக அமையும். ஓகேங்களா? இந்த கோயிலில் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. வில்வத்தை வில்வமே ஸ்தலமரமாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்குற, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. மிக அருமையான கோயில்.
திருவையாறு பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்டம் இல்லை திருவையாறில் இருக்கிற அது முக்கியமான கோயில், போய் பாருங்கள், தெரியும். ஓகே, இதோட அந்த இந்த பதிவை நிறுத்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணுறேன். ப்ளஸ் போக போக வந்து கோவிலை பற்றி இன்னும் விலாவரியான விஷயங்கள், நிறைய கோயில், முக்கியமான கோயில்கள் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு ஸ்லைட்லேயே ஆட் பண்ணிடுறேன். ஸ்லைட்லேயே அந்த கோயிலோட அட்ரஸ்ஸு எல்லாமே பார்த்து ஆட் பண்ணி உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கிளியராக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.